அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இது தடம் யூடியூப் சேனல். தடம் பார்த்து நடப்பவன் மனிதன், தடம் பதிப்பவன் மாமனிதன். நம்மளுடைய இந்து மதம் அப்படிங்கிறது எவ்வளவு ஆழமானது, எவ்வளவு பாரம்பரியமானது அப்படிங்கிறத நம்ம பல வீடியோக்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த ஹிந்து மதம் அப்படிங்கிறது இந்த வருடம் முழுக்க ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் பண்டிகைகளால நிரம்பினதுதான். ஒவ்வொரு மாசமுமே விசேஷமானதுதான். ஒவ்வொரு மாதத்திலையும் பல முக்கியமான பண்டிகைகளும் வைபவங்களும் வந்துகிட்டு இருக்கிறது தான் இந்த இந்து மதம். அந்த வகையில இன்னைக்கும் உலகம் முழுக்க இந்த நம்மளுடைய நாடு முழுக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்துக்கள் எல்லாரும் ரொம்ப விமர்சையாக கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகை தான் கிருஷ்ண ஜெயந்தி. அதாவது இந்த கோகுலாஷ்டமி அல்ல ஜன்மாஷ்டமி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இந்த கோகுலாஷ்டமி, ஜன்மாஷ்டமி, இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது என்ன, இதனுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கறத தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, மறக்காம பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போலாம். இந்த கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி, ஜென்மாஷ்டமி எல்லாமே இந்த கிருஷ்ணருடைய அவதாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு பண்டிகை தான். அதாவது இந்த கோகுலாஷ்டமி இல்ல ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்லும்போது இந்த அஷ்டமி திதியை குறிக்கிறது. அந்த ஆவணி மாதத்துல வர தேய்பிறை அஷ்டமி திதியிலேயே அந்த ரோஹிணி நட்சத்திரம் வரக்கூடிய அந்த ஒரு நாள்ல தான் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அவதரிச்சாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதைத்தான் இந்த அஷ்டமி திதியை, அந்த அஷ்டமி திதி கிருஷ்ணர் பிறந்த அஷ்டமி திதி வர்றதை குறிச்ச மாதிரி அந்த ஜென்மாஷ்டமி அல்ல கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா அந்த ரோஹிணி நட்சத்திரம் தான் கிருஷ்ணர் ஜனிச்சாரு அப்படிங்கிறதுனால அந்த ரோஹிணி நட்சத்திரம் வரும்போது இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடுறாங்க. இது வந்து இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது இந்து மதத்துல ஒரு ராசி இல்லாத திதி, ஒரு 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 அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான திதி இல்லை அப்படின்னு சொல்லப்படுறதுனால அந்த கோயில்கள் எல்லாத்துலயுமே கூட அந்த அஷ்டமி திதி இல்லாம ரோஹிணி நட்சத்திரம் வந்த பிறகுதான் இந்த கிருஷ்ணருடைய அவதாரத்தை, இந்த கிருஷ்ண ஜெயந்தியை கோயில்கள் எல்லாம் பூஜைகள் செஞ்சு வழிபாடு நடத்துறதாக சொல்லப்படுது. சோ இந்த அஷ்டமி திதி அப்படிங்கிறது வந்து ஒரு அந்த அளவுக்கு ஒரு ஏற்புடையதல்ல அப்படின்னு சில பேரும், அதனால ரோஹிணி நட்சத்திரம் பிறந்ததுக்கு அப்புறம் அந்த ரோஹிணி நட்சத்திரத்துல கிருஷ்ணர் பிறந்ததுனாலதான் அந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு கொண்டாடப்படுது அப்படின்னு இரண்டு வேறு விதமான ஒரு நம்பிக்கைகளும் இரண்டு அதனால இந்த பண்டிகை வந்து கிட்டத்தட்ட 2 நாள் பண்டிகையாவே இந்தியா முழுக்க கொண்டாடப்பட்டு வந்துகிட்டு இருக்கு. இதுதான் இந்த கிருஷ்ணருடைய இந்த கிருஷ்ண ஜெயந்தி பண்டிகைக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு கதை அப்படிங்கறது இந்த கிருஷ்ணருடைய அவதாரம் தான். இந்த கிருஷ்ணருடைய பிறப்பை பத்தி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த வசுதேவருக்கும் தேவகிக்கும் 8வது குழந்தையாக பிறந்து கம்சனை வதம் செய்வார் அப்படின்னு சொல்லப்பட்டதுனால, அவரோட உயிருக்கு ஆபத்து இருந்ததுனால பிறந்தப்பவே அந்த குழந்தைகள் இடம் மாற்றப்பட்டு ஒரு பிறக்கிறதுக்கு முன்னாடி அந்த பிறக்கிறதுக்கு முன்னாடியிலிருந்தே பல அதிசயங்களையும் பல லீலைகளையும் சாகசங்களையும் செஞ்சவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அது மட்டும் இல்லாம கிருஷ்ணர் அவதாரம் பண்ணதுக்கு அப்புறமும் அந்த சின்ன குழந்தையாக இருக்கும் போதும் சரி, வளர்ந்து பெரியவனா அந்த பாரத யுத்தத்துல கலந்துகிட்டதுக்கு அப்புறமும் சரி, பல லீலைகளையும் பல சாகசங்களையும் இந்த கிருஷ்ணர் வந்து பண்ணியிருக்கிறதா நம்ம கேட்டிருக்கும். பல கதைகள் நம்ம வந்து கேட்டுக்கிட்டு தான் இருக்கோம். பட் நம்ம இதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில இந்த இந்து மதம் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு பரந்த ஒரு மதம். எக்கச்சக்கமான கடவுள்கள் இந்த இந்து மதத்துல இருக்காங்க. எல்லா கடவுளுக்குமே அந்த அவதார தினம் ஒரு பண்டிகை அப்படிங்கிறது இருந்துகிட்டு தான் இருக்கு. நம்ம இந்தியா முழுக்க ஆட்சி செஞ்ச அந்த அரசர் அப்படின்னு சொல்லக்கூடிய இன்னைக்கும் நம்ம ஒரு இந்தியாவுல ஒரு உண்மையா உயர்ந்த ஒரு இடத்துல வச்சு நம்ம வணங்கக்கூடிய அந்த ஸ்ரீராமருடைய அந்த பிறந்த நாளை கூட நம்ம இந்த அளவுக்கு கொண்டாடுறது. ஆனா இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்பவே ஒரு உயர்ந்த பதவியில இருக்கக்கூடிய உயர்தட்டு மக்கள்ல இருந்து பாமர மக்கள் வரைக்கும் அடித்தட்டு மக்கள் வரைக்கும் இந்த கிருஷ்ண ஜெயந்தி வந்து ரொம்ப விமர்சையா கொண்டாடுறாங்க. அதுக்கு ரொம்ப முக்கியமான காரணம் என்ன, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன, கிருஷ்ணர் கிட்ட அப்படி என்ன ஸ்பெஷல், அதைத்தான் வந்து நம்ம இன்னைக்கு வீடியோல பார்க்க போறோம். என்னதான் இந்த ராம அவதாரமும் கிருஷ்ண அவதாரமும் இரண்டுமே இந்த பெருமாளுடைய ஒரு மனித அவதாரங்களாக இருந்தாலும் இந்த ரெண்டு அவதாரங்களுக்குள்ளும் எக்கச்சக்கமான ஒரு கான்ட்ரடிக்ஷன்ஸ், பல வித்தியாசங்கள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதாவது இந்த ராமர் அப்படிங்கிறவர் இன்னைக்கு பாஷையில நம்ம சொல்லணும்னா அவர் கிட்டத்தட்ட ஒரு ரூல்ஸ் ராமானுஜம் மாதிரி தான் இந்த ஸ்ரீராமருடைய அவதாரம் இருந்திருக்கு. ஒரு சட்டத்திட்டங்களை வகுத்துக்கிட்டு, கடுமையான சட்டத்திட்டங்களை வகுத்துக்கிட்டு இப்படித்தான் இருக்கணும். அது தனக்கும் சரி, தன்னை பின் தொடர்பவர்களுக்கும் தன்னுடைய மக்களுக்கும் சரி, இதுதான் ரூல்ஸ், இந்த ரூல்ஸை யாரும் மீறக்கூடாது, அது நானாகவே இருந்தாலும் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கடுமையான ஒரு சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காமிச்சவர் தான் ஸ்ரீராமர். அவர் வாழ்ந்தது மட்டும் இல்லாம நான் வாழ்ந்தா தான் என்னுடைய மக்களும் இதை ஃபாலோ பண்ணி வாழ்வாங்க அப்படிங்கிற ஒரு முறையை ஏற்படுத்தி அதை வெற்றிகரமா செஞ்சும் காமிச்சவர் தான் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. ஆனா அந்த ராமருடைய இது என்னன்னு பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, அந்த ராமர் அதுக்கு தகுந்த மாதிரி கடுமையா வாழ்ந்தாலும் அதுக்கு தகுந்த மாதிரி செஞ்சாலும் அதனாலதான் அவர் வந்து மரியாதா புருஷோத்தம், அதாவது உதாரண புருஷன் அப்படின்னு சொல்றோம். ஆனா இங்க என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னா, இந்த கிருஷ்ண அவதாரம் அப்படிங்கிறது இந்த ராம அவதாரத்துக்கு அப்படியே ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு கம்ப்ளீட்லி கான்ட்ராஸ்டான ஒரு அவதாரம். அங்க ராமர் என்னென்ன ரூல்ஸ் அப்படின்னு சொல்லி வச்சிருந்தாரோ இங்க எல்லாத்தையுமே அந்த ரூல்ஸை மீறுறது மட்டும்தான் இந்த கிருஷ்ணரோட வேலை. யாராவது ஏதாவது செய்யக்கூடாதுன்னு சொன்னா அதை செய்யறது தான் என்னுடைய வேலை அப்படின்னு சொல்லி அந்த கிருஷ்ணன் வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு கான்ட்ராஸ்டான ஒரு லைஃப் ஸ்டைல தான் அந்த கிருஷ்ண அவதாரத்துல அவர் ஃபாலோ பண்ணாரு. இதுதான் இந்த விஷயம்தான் நம்மளை வந்து அந்த கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம கிருஷ்ண பரமாத்மா கிட்ட நம்மளை ரொம்பவே நெருக்கமா கொண்டு போற விஷயம். அந்த ராமர் மாதிரி நம்ம வாழ முடியுமான்னு தெரியாது. ஆனா இந்த கிருஷ்ணர் நம்மள மாதிரியே வாழ்ந்திருக்காரே அப்படிங்கிறது தான் இந்த கிருஷ்ணர் கிட்ட நம்மளை வந்து ரொம்ப நெருக்கமா நம்ம மனசையும் நம்மளுடைய ஆத்மாவையும் ரொம்ப நெருக்கமா வைக்கக்கூடியது இந்த கிருஷ்ணருடைய இந்த மாதிரியான ஒரு லைஃப் ஸ்டைல் தான்.
இந்த கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு நம்ம வீட்டுல வாசல்ல இருந்து பூஜை ரூம் வரைக்கும் இந்த கால் தடத்தை போட்டு அந்த ஸ்ரீ கிருஷ்ணரை நம்ம வீட்டுக்கு அழைக்கிறதாக ஒரு நம்பிக்கை, ஒரு சடங்கு நம்ம என்னைக்கும் செஞ்சுட்டு வந்துகிட்டு இருக்கோம். அதாவது இந்த கால் தடத்தை பின்பற்றி அந்த கால் தடத்து மேல நடந்து அந்த குட்டி கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு வருவாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையினுடைய வெளிப்பாடு தான் இந்த மாதிரியான ஒரு சடங்கு. இன்னும் சில குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த கிருஷ்ணனுடைய கால் தடத்தை போடும்போது அந்த குழந்தை கிருஷ்ணனே நமக்கு வந்து குழந்தையாக வந்து பிறப்பார் அப்படிங்கிற நம்பிக்கையோட அந்த கிருஷ்ணன் கிட்ட வேண்டிக்கக்கூடிய ஒரு வைபவம் தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி. இதுல வந்து யோசிச்சு பாருங்க, இப்போ இந்த குழந்தைகள் வந்து குழந்தை கிருஷ்ணர் வந்து என்னென்ன குறும்புகள் செஞ்சிருக்காரு, அந்த மாதிரி குறும்புகள் செய்யக்கூடிய குழந்தையை தானே நாம ரசிப்போம். அதை விட்டுட்டு அந்த குழந்தைங்கிறது எதுவுமே எந்த குறும்பும் செய்யாம எந்த வேலையும் பார்க்காம அமைதியா உட்கார்ந்த இடத்துலயே அமைதியா இருந்தா நம்ம ரசிப்போமா? ஆனா அதே இது கிருஷ்ணர் மாதிரி பல குறும்புகள் இதை செய்யாதுன்னு சொல்றோமோ அதை தான் முதல்ல செய்வேன் அப்படின்னு குறும்பு செய்யக்கூடிய குழந்தைகளை தான் நம்ம ரசிப்போம். அதனாலதான் இந்த கிருஷ்ணர் வந்து நமக்கு ரொம்பவே ஒரு ஸ்பெஷலான ஒரு அவதாரம். அந்த கிருஷ்ணர் அவதாரம் அப்படிங்கிறது நமக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கு. அந்த நம்ம இன்னைக்கு நம்ம வீட்டுல செய்ய குழந்தைகள் செய்யக்கூடிய அத்தனை குறும்புகளையும் அந்த கிருஷ்ணனும் செஞ்சிருக்காரு. அந்த கிருஷ்ணன் செஞ்ச குறும்புகளை தான் இன்னைக்கு நம்ம குழந்தைகளும் செய்யறாங்க அப்படிங்கிறது தான் இந்த கிருஷ்ணர் அப்படிங்கிற அவதாரத்தை நமக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு அவதாரமாக, ஒரு கடவுள் மாதிரி இல்லாம நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஒரு குழந்தையாக நம்ம அந்த குழந்தை உருவத்துல அந்த கடவுளை பார்க்கக்கூடிய ஒரு வைபவமாகத்தான் இந்த கிருஷ்ண ஜெயந்தி இருக்கு. இந்த கிருஷ்ணர் அவதாரத்தினுடைய இன்னொரு சிறப்பு என்னன்னா, இந்த குழந்தை கிருஷ்ணராகவும் சரி, அவர் பெரியவராக ஆனதுக்கு அப்புறமும் சரி, ஒரு செஞ்ச லீலைகள் தான். அந்த குழந்தைகள் செய்கிற லீலைகள் மட்டும் இல்லாம வளர்ந்து கிருஷ்ணர் வந்து ஒரு பெரிய ஆள் ஆனதுக்கு அப்புறமும் அவர் செய்யக்கூடிய பல சாகசங்கள் இதெல்லாம் வந்து நீங்க ஒரு கடவுளாக கிருஷ்ணரை ஏத்துக்கலை அப்படின்னு சொன்னா கூட அந்த மகாபாரத போருக்கு பின்னாடி ஒரு சிறந்த ராஜதந்திரியாக கிருஷ்ணர் செஞ்ச ஒவ்வொரு விஷயமும் இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஒரு பாடம். நம்ம இன்னைக்கு எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய எப்படிப்பட்ட ஒரு புத்திசாலியாக, எப்படிப்பட்ட ஒரு ராஜதந்திரியாக, அதாவது எங்க எதை விட்டு கொடுக்கணுமோ அங்க விட்டு கொடுக்கணும், எங்க எதை இழுத்து பிடிக்கணுமோ அதை இழுத்து பிடிக்கணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய பல விஷயங்கள் அந்த மகாபாரத போர் நடக்கிறப்பையும் சரி, அதுக்கு பூர்வாங்கமாக நடந்த விஷயத்திலையும் சரி, ஒவ்வொரு விஷயத்திலையும் அந்த கிருஷ்ணருடைய பங்கு இருக்கும். அதாவது இந்த துரியோதனன் இந்த கௌரவர்களுடைய பலத்தை குறைக்கிறதுக்காக விதுரரை வந்து துரியோதனன் பக்கம் நிக்க கூடாது அப்படிங்கிறதுக்காக விதுரருக்கும் துரியோதனனுக்குமான பகையை தூண்டிவிட்டு விதுரரை போர்க்களம் புக மாட்டேன்னு சபதம் செய்ய வச்சதாகட்டும், குந்தி தேவிக்கும் அர்ஜுனனுக்குமான உறவை சொல்லி அதே குந்தி தேவி கிட்ட போய் அர்ஜுனனை கர்ணன் கொல்லாத அளவுக்கு வரம் வாங்கினதாகட்டும், அந்த ஒரே ஒரு பிரம்மாஸ்திரத்தை கர்ணன் ஏவனப்போ அர்ஜுனனை காப்பாத்தினதாகட்டும், அது மட்டும் இல்லாம தன்னுடைய படைகளை துரியோதனனுக்கு கொடுத்து தான் வந்து அர்ஜுனனுக்கு சாரதியாக வந்ததாகட்டும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒரு ராஜதந்திரத்தை, அந்த போரை எப்படி முடிக்கணும் அப்படிங்கிற ராஜதந்திரத்தை ராஜதந்திரியாக இருந்த அந்த போரை வெற்றிகரமா முடிச்சு கொடுத்ததாகட்டும், இந்த போர்க்களம் மகாபாரத போர்க்களம் மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். அதனாலதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டக்கூடிய அந்த நூலான பகவத்கீதை அப்படிங்கிறது போர்க்களத்துல உதயமான நூல் அப்படின்னு நம்ம சொல்றோம். அந்த போர்க்களத்துல உதயமான நூல் அப்படிங்கிறது, போர்க்களம் அப்படிங்கிறதே நம்மளுடைய வாழ்க்கை தான். நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய ஒவ்வொரு தேவைக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்குமான தீர்வு இந்த பகவத்கீதையில இருக்கு. இங்கிலீஷ்ல ஒரு சேயிங் இருக்குங்க, toughest battles are with closest people அப்படின்னு. அதாவது ரொம்ப கஷ்டமான சண்டைகள் அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நெருக்கமானவங்க கூட தான் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி தான் அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு வரி தான் இந்த பகவத்கீதையினுடைய சாராம்சம். நம்ம வந்து இன்னைக்கும் யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய கஷ்டங்கள், நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாம் நமக்கு ரொம்ப வேண்டியவங்களுக்காகத்தான் இருக்கும், இல்ல நமக்கு ரொம்ப வேண்டியவங்களால இருக்கும். சோ இதெல்லாம் நம்ம எப்படி வரணும், எப்படி கடந்து வரணும் அப்படிங்கிறத உணர்த்தக்கூடிய ஒரு நூல் தான் இந்த மகாபாரதம். இப்படி ஒரு கடவுளாக இல்லாம ஒரு மனிதன் எப்படி ஒரு கடவுள்னா சரியானதை மட்டும்தான் செய்யணும், தப்ப செய்யக்கூடாது அப்படிங்கிறது இல்லாம உனக்கு அவசியம் ஏற்படும் போது எப்படினாலும் உன்னுடைய காரியத்தை சாதிக்கிறதுக்கு எந்த மாதிரியான உபாயங்களையும் எந்த மாதிரியான உத்திகளையும் நீ வந்து கையாளலாம் அப்படிங்கிறது தான் சொல்லி கொடுக்கறது தான் இந்த கிருஷ்ணர் அவதாரத்தினுடைய ஒரு முக்கியமான ஒரு பாடம். அதாவது நம்ம இன்னைக்கு லைஃப்ல, இன்னைக்கு லைஃப் ஸ்டைல நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன்னோடியாகத்தான் இந்த கிருஷ்ணர் அவதாரத்துல அந்த கிருஷ்ண பரமாத்மா வந்து சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. இன்னைக்கு இந்த யுகத்துல உனக்கு ஒரு தர்மமோ இதுவோ கிடையாது, உனக்கு வேண்டியது என்ன அதை நீ தீர்மானிச்சுக்கிட்டு அதுல ஜெயிக்கிறதுக்கு உனக்கான பாதை எப்படி இருக்கலாம், எப்படி நீ இந்த நடந்துக்கணும், எப்படி நீ சாதிக்கணும் அப்படிங்கிறத காமிச்சிட்டு போனதுதான் இந்த கிருஷ்ண அவதாரம். இதனாலதான் இந்த கிருஷ்ண அவதாரம், இந்த கிருஷ்ண ஜெயந்தி அப்படிங்கிறது இன்னைக்கும் நம்ம வந்து ரொம்ப நெருக்கமா கொண்டாடக்கூடிய ஒரு பண்டிகையா இருக்கு, மனசுக்கு நெருக்கமான ஒரு பண்டிகையா. மற்ற தெய்வங்களை விட கிருஷ்ணர் அப்படிங்கிறவர் நம்மள ஒருத்தர் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பலரும் அந்த கிருஷ்ணரை விரும்பக்கூடிய அளவு, நேசிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு கடவுளாக மட்டும் இல்லாம நம்மள மாதிரி வாழ்ந்த ஒரு மனிதனாகவும் அந்த கிருஷ்ணரை நேசிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு பண்டிகையா இருக்கு அப்படின்னு சொன்னா அது கிருஷ்ணருடைய இந்த குணங்கள்னாலதான். இந்த பதிவு உங்க எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் இது போன்ற சுவையான ஒரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். தடம் பதிப்போம்.